அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவிலே கிறிஸ்தவர்கள் மூவொருமை என்பதாக ஒரு கோட்பாட்டினை வைத்திருக்கின்றார்கள். தந்தை, மைந்தன், தூய ஆவி. ஒரு கிறிஸ்தவரிடத்திலே கேள்வி கேட்கின்ற போது, நீங்கள் ஒரு கடவுளை வழிபடுகின்றீர்களா, மூன்று பேரை வழிபடுகின்றீர்களா? உடனே அந்த கிறிஸ்தவர் பதிலளித்து விடுவார், ஒரே கடவுளைத்தான் நாங்கள் வழிபடுகிறோம் என்று. ஒரே கடவுளை நீங்கள் வழிபடுவதாக இருந்தால் ஏன் தந்தை, மைந்தன், தூய ஆவி என்பதாக மூன்று கடவுளினுடைய பெயர்களை சொல்கின்றீர்கள்? இந்த கேள்விக்கு உடனடியாக ஒரு கிறிஸ்தவர் பதில் சொல்லுவதை நான் கேட்டது இல்லை, பார்த்ததும் இல்லை. ஆனால் சற்று இறையியலை அறிந்தவர்கள் அதற்கு வேண்டிய நல்ல விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். ஒரு கிறிஸ்தவர் ஒரு சைவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கலாம், நீங்கள் ஒரு கடவுளை கும்பிடுகிறீர்களா அல்லது மூன்று கடவுளரை கும்பிடுகிறீர்களா? அவர்களுக்கு சாதாரணமான ஒரு சிவனடியாருக்கு அதை பற்றிய சரியான ஒரு பதில் அவர்களிடத்தில் இருந்து வருவது இல்லை. ஏனென்று சொன்னால் புராணத்திலே உள்ள செய்திகள் அவர்களினுடைய கண்களை மறைத்திருக்கின்றது, அல்லது புராண கருத்துக்கள் தான் அவர்களை அதிகமாக ஆட்கொண்டு இறையியல் அடிப்படையிலான பல தத்துவங்களை அல்லது இறையியல் கருத்துக்களை அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. சைவத்திலே சித்தாந்தம் என்பதாக ஒரு பகுதி இருக்கின்றது. அந்த சித்தாந்தத்திலே கடவுளை பற்றிய செய்தி தெளிவாக குறிக்கப்படுகின்றது. அருள்நந்தி சிவாசாரியார் என்கின்றவர் சிவஞான சித்தியார், அதில் சுபக்கம் என்பதாக ஒரு பகுதி வருகிறது. அந்த பகுதியிலே ஒருவர் ஒரு குருவினிடத்திலே அல்லது பெரியவரிடத்திலே கேட்பதாக ஒரு பாடல். அந்த பாடலை நான் உங்களுக்கு இப்பொழுது நான் சொல்லுகின்றேன். அருவமோ ரூபாரூபம் ஆனதோ அன்றி நின்ற உருவமோ உரைக்கும் கர்த்தா வடிவு எனக்கு உணர்த்து இங்கு எண்ணின். அருவமும் ரூபாரூபம் ஆனதும் அன்றி நின்ற உருவமும் ஒன்றும் சொன்ன ஒருவனுக்கு உரியவாமே, ஒருவனுக்கு உள்ளவாமே. இந்த பாடலை நம்ம கூர்ந்து பார்க்கின்ற போது ஒருவர் கற்றறிந்த அல்லது இறைவனை பற்றி அறிந்திருக்கின்ற ஒருவரிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கின்றார். உரைக்கும் கர்த்தா வடிவு எனக்கு உணர்த்து. இதுதான் அந்த பாடலில் வருகின்ற ஒரு அழகான இந்த கேள்வி. நீங்கள் உயர்வாக உரைக்கின்ற கர்த்தாவினுடைய, கர்த்தருடைய வடிவம் என்ன? அது அருவமா, உருவமா அல்லது அருவுருவமா? அருவம் என்று சொன்னால் கண்ணுக்கு புலனாகாத ஒரு வடிவம். உருவம் என்று சொல்லுகின்ற போது நம்முடைய உருவத்திலே வந்திருக்கின்ற நாம் காணக்கூடிய ஒரு உருவம். அருவுருவம் என்று சொல்லுகின்ற போது அருவமும் உருவமும் கலந்திருக்கின்ற ஒரு உருவம். இந்த மூன்றில் எது கடவுளினுடைய வடிவம் எனக்கு நீ உணர்த்த வேண்டும் என்பதாக அந்த கேள்வி கேட்கப்படுகின்ற போது அதற்கு அதே பாடலிலே இரண்டாவது பகுதி, அதாவது முதல் இரண்டு அடிகள் கேள்வியாகவும் அதற்கு அடுத்த இரண்டு அடிகள் அதற்கு பதிலாகவும் அமைந்திருக்கின்றன. அதற்கு அவர் பதில் என்ன அழகாக கூறுகிறார். அருவமும் உருவமும், அருவமும் உருவா ரூபம் ஆனதும் அன்றி நின்ற உருவமும் மூன்றும் சொன்ன ஒருவனுக்கு உரியவாமே. ஒருவன் என்பது கடவுளை குறிப்பது. ஒருவன் என்பதற்கு மிக உயர்ந்தவன், மேலானவன் என்பதாக அதற்கு பொருள். கடவுளுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு பெயர். அப்போ அவர் சொல்லுகின்ற போது உருவமும் அருவமும் ரூவா ரூபம் அரு உருவமும் உருவமும் மூன்றும் சொன்ன ஒருவனுக்கு உரியவாமே. அப்போ அருவம் உருவம் அருவுருவம், சகலம் நிஷ்களம் நிஷ்கள சகலம், ரூபம் அரூபம் ரூவாரூபம், இப்படியெல்லாம் பல்வேறு விதத்திலே கடவுளுக்கு உரிய பதியினுடைய இலக்கணங்கள் அதிலே அழகாக சொல்லப்படுகின்றன. இந்த பகுதி இந்த மூவொருமை என்பதாக சொல்லுவது மூன்றும் சொன்ன ஒருவனுக்கு உரியவாமே என்று சொல்லுகின்ற காரணத்தினால் அந்த ஒரே கடவுளுக்கு இந்த மூன்றும் பொருந்தும். அருவமும் உண்டு, உருவமும் உண்டு, அருவுருவமும் உண்டு. இதை கிறிஸ்தவத்திலே நாம் பார்க்கின்ற போது தந்தை, மைந்தன், தூய ஆவி. தந்தையை பற்றி பார்க்கின்ற அதை விளக்குகின்ற போது அவருக்கு உருவம் கிடையாது. ஆனால் இந்த உலகத்திலே இயேசு பெருமான் மனிதனாக வந்தார், அதனால் அவருக்கு உருவம் இருக்கிறது. இந்த உலகத்தை நீத்து மறுபடியும் விண்ணுலகத்திற்கு அவர் ஏறி சென்ற போது மறுபடியும் இந்த உலகத்திலே நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்பதாக சொன்னதனால அவர்களுக்கு தூய ஆவியானவர் அல்லது பரிசுத்த ஆவியானவர் என்ற ஒருவரை அவர் அருளி செய்திருக்கின்றார்.
இந்த பரிசுத்த ஆவியானவரை ஒருவரால் உணர முடியும், அதே நேரத்தில் பார்க்க முடியாது. அருவக்கடவுளை பார்க்க முடியாது, ஆனால் உருவக்கடவுளை நாம் பார்க்க முடியும். இந்த மூன்று பகுதிகளும் கடவுளுக்கு சொல்லப்படுகின்ற அழகான இறையியல் கோட்பாடுகளாக கிறிஸ்தவத்திலே இறையியலாளர்கள் வரைந்து வைத்திருக்கின்றார்கள். இப்போ இந்த சைவ பெருமக்களுக்கு இந்த மூவொருமை எப்படி போய் சென்றது? சாதாரணமாக இந்த புராண கருத்துக்களை வைத்துக்கொண்டு அதை விளக்கம் சொல்லுகின்ற அல்லது வியாக்கியானம் சொல்லுகின்றவர்களால் இந்த மூன்று பகுதிகள் அருவம், உருவம், அருவுருவம் என்கின்ற அந்த இலக்கணத்தை அவர்களால் விளக்கி சொல்ல முடிவது இல்லை. புராண கருத்துக்களைத்தான் அவர்கள் சொல்லுவார்களே தவிர இறையியல் கருத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம், சைவ சித்தாந்த கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லுவது இல்லை. ஆகையினால இந்த மூன்றுமே கிறிஸ்தவத்தில் சொல்லப்படுகின்ற அருவம், உருவம், அருவுருவம். அந்த அருவம் தான் காட் the father, உருவம் என்பது காட் the Sun, அருவுருவம் என்பது காட் the Holi spirit. இந்த மூன்று பகுதிகளை சைவ பெருமக்கள் வேறு விதமாக அவர்கள் விளக்குகின்றார்கள். அருவம் பார்க்க முடியாதது, உருவம் பார்க்கக்கூடியது, அருவுருவம் உணரக்கூடியது ஆனால் பார்க்க முடியாதது. இந்த இரண்டும் ஒன்று போல அமைந்திருக்கின்ற ஒரு அழகான இறையியல் கருத்துக்களை உங்கள் முன்பாக நான் வைக்கின்றேன். ஆகையினால அதற்கு இது நான் முதலாவது கூறிய பாடல் சிவஞான சித்தியாரில் 58வது பாடலாக அமைந்திருக்கிறது. இதற்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக 75வது பாடலிலே உருமேனி தரித்து கொண்டது என்றலும் உருவு இறந்த அருமேனி அதுவும் கண்டோம், அரு உரு ஆனபோது திருமேனி உபயம் பெற்றோம், செப்பியம் மூன்றும் நம்தம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் வடிவு காணை. ஆகையினால அந்த முதல்ல உள்ள அந்த பாடலுக்கு விளக்கமாக இந்த பாடல் 75வது சுபக்க பாடல் அமைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உருமேனி தரித்து கொண்டது, உருவத்திலே உள்ள ஒரு மேனியை அந்த கடவுள் தரித்து கொண்டார், அவதாரமாக வந்தார். உருவு இறந்த அருமேனி, உருவம் இல்லாத அருவத்திலே உள்ள ஒரு மேனி, அதையும் நாம் கண்டோம். திருமேனி உபயம் பெற்றோம். அரு உரு ஆனபோது திருமேனி உபயம் பெற்றோம். இந்த மூன்று பகுதிகளும் கடவுளுக்கு உரியவை. அப்போ இந்த செய்திகளை நாம் பார்க்கின்ற போது இந்த சைவ சித்தாந்தத்திலே உள்ள கருத்துக்கள் அல்லது சைவ சித்தாந்தம் என்று சைவ பெருமக்கள் கொண்டாடுகின்ற இந்த பகுதிகளெல்லாம் கிபி 12ஆம் நூற்றாண்டிற்கும் 14வது நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலங்களில் 200 ஆண்டுகளுக்கு உள்ள அந்த காலகட்டங்களிலே அவை இயற்றப்பட்டு முடிவு பெற்றன. அதற்கு முன்னால உள்ள பகுதிகளிலே புராண கருத்துக்கள் ஏராளமாக இருக்கின்றன. அப்போ கடவுள் ஒருவரா மூவரா என்கின்ற ஒரு கேள்வியை சைவர்களிடத்திலே கேட்கின்ற போது அவர் ஒருவர் தான். அதற்கு சிவலிங்கத்தை குறிப்பார்கள். சிவலிங்கத்திலே ஒரே கல்லு தான், ஆனால் கீழே அடி உள்ள பாகம் பிரம்ம பாகம், நடுவிலே உள்ள பாகம் விஷ்ணு பாகம், மேலே உள்ள பாகம் பூசை பாகம் என்பதாக சொல்லுவது சிவபாகம் என்பதாக சொல்லுவது. அப்போ பிரம்மன், விஷ்ணு, சிவன் இந்த மூன்றையும் விளக்குகின்ற ஒரு அழகான தத்துவமாக சுசீந்திரத்திலே உள்ள ஒரு கோவில் அமைந்திருக்கின்றது. தாணு மால் அயன் மூன்று பேர் அங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை, மூன்று பேரும் இந்திரனுக்கு காட்சி கொடுத்த ஒரே ஒரு உருவமாக, அதாவது நெருப்பு லிங்கமாகவே அந்த மூன்றும் ஒன்றாகவே அமைந்திருக்கிறது. ஆகையினால ஒரே கடவுள்தான், ஆனால் மூவொருவராக அவர் விளங்குகின்றார். மூன்று பேரா ஒருவரா, மூன்றில் ஒன்று, ஒன்றிலே மூன்று என்பதாக விளக்குகின்ற அந்த பகுதிகள் கிறிஸ்தவர்கள் இடர்படுகின்றபடி இந்த சைவர்களும் அதை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்களும் இடர்படுவார்கள். ஆனால் இந்த கருத்துக்கள் பழைய ஏற்பாட்டு பகுதியிலே நாம் உருவத்தை காண முடியாது, இயேசு பெருமானை காண முடியாது. ஆனால் இயேசு பெருமானை பற்றிய ஏராளமான தரவுகள், ஏராளமான இறைவாக்கு செய்திகள் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல பரிசுத்த ஆவியானவரை பற்றி எந்த நேரத்தில் எந்த ஒரு பணியை செய்ய வேண்டும் என்பதாக பரிசுத்த ஆவியானவர் கருதுகிறாரோ அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் இங்கே இறங்கி அந்த வேலையை முடித்துவிட்டு மறுபடியும் சென்று விடுவார் என்பதாக ஒரு கருத்து சொல்லப்படுகின்றது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு பெருமான் விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு அவர் எப்பொழுதும் நம்மோடு நம் உள்ளத்திலே உரைகின்றவராக, த இமானன்ட் ஃபார்ம், உள்ளுரைவோன் என்பதாக நல்ல தமிழிலே சொல்லுவார்கள். இந்த பகுதிகள் எல்லாமே கிறிஸ்தவத்திலே சொல்லப்படுகின்ற பகுதிகள். இதே பகுதிகளை புரிந்து கொண்டால் சைவர்களும் அதே அடிப்படையிலே அமைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இந்த கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கும் 14வது நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்திலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த இறை கருத்துகள் அனைத்தும் கிறிஸ்தவத்தினுடைய இறையியல் கருத்துக்களை உள்வாங்கி அவை செய்யப்பட்டிருக்கின்றன என்பதிலே எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் அதிலே ஆழமாக நான் ஆய்வு செய்திருக்கின்றேன். ஆகையினால கிறிஸ்தவம் கிபி 1வது நூற்றாண்டிலேயே இந்தியாவிற்கு வந்துவிட்டது. தோமையர் மூலமாக அது வந்துவிட்டது. அது இன்னும் அதிகமாக வளர்ச்சி பெறுவதற்கு ஏறத்தாழ ஒரு 12 ஆண்டு காலம் அந்த இறையியல் உருவாவதற்கு அது எடுத்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அப்புறமாக இறையியல் கருத்துக்கள் கிறிஸ்தவத்திலே நிலைநாட்டப்பட்ட பிற்பாடு சைவத்திலும் அது அழகாக வேரூன்றி அமைந்திருக்கின்றது. ஆகையினால மூவொரு கடவுள் என்று சொல்லுகின்ற போது கடவுள் மூவரா ஒருவரா? ஒருவர் தான் மூவராக செயல்படுகின்றார். ஒரு மனிதன் அவனுடைய அந்த composition of a human being அது எப்படி அமைந்திருக்கிறது? உடல், உயிர், ஆன்மா, இந்த மூன்று பகுதிகள் இருக்கின்றது. நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். பேசுகின்ற நான் யார்? என்னுடைய உடலா, என் உயிரா, என் ஆன்மாவா? இந்த கேள்வியை புரிந்து கொள்ளுகின்ற போது மட்டும்தான் கடவுளினுடைய மூவொரு தன்மையை புரிந்து கொள்ள முடியும். உடலினுடைய செயல் வேறு, உயிரினுடைய செயல் வேறு, ஆன்மாவினுடைய செயல் வேறு. உடல் உண்பதற்கு இந்த உலகத்திலே கிடைக்கின்ற இந்த பஞ்சபூதங்களிலே இருந்து கிடைக்கின்ற அனைத்தையும் இந்த உடலானது அனுபவிக்கின்றது. உயிரானது என்ன? இந்த உடல் அழியாமல் பாதுகாப்பதற்கு அது உதவுகின்றது. அது உயிரினுடைய செயல். ஆன்மாவினுடைய செயல் இவை எல்லாவற்றையும் கடந்து எது நிலையான நன்மை, எது நிலையான தீமை, இந்த உலகத்திலே இருக்கின்ற இந்த வாழ்வு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு மறுமையிலே வருகின்ற அந்த வாழ்வுக்கு இந்த உலகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும், இவை எல்லாவற்றையும் சரியாக தெளிவாக புரிந்து கொள்ளுவதற்காக அமைந்திருக்கின்றது ஆன்மா. ஆகையினால் ஆன்மாவினுடைய செயல் வேறு, உயிரினுடைய செயல் வேறு, உடலினுடைய செயல் வேறு. இதே போலத்தான் மூவொரு கடவுள், தந்தையாகிய கடவுள், பரம்பொருள், பரம் அபரம் பராபரம். பரம் என்பதுதான் காட் the father என்பதாக சொல்லப்படுவது. அவருடைய செயல் வேறு, உருவத்திலே வருகின்ற போது இயேசு பெருமானினுடைய செயல் வேறு, அதற்கு அப்புறமா தூய ஆவியானவருடைய செயல் இன்றைக்கும் செயலாற்றுகின்ற முறை வேறு. இந்த மூன்றையும் நாம தொடர்ந்து இன்னும் ஆழமாக பார்க்கின்ற போது ஏராளமான நல்ல புரிதலை ஒரு மனிதரால் புரிந்து கொள்ள முடியும். ஆகையினால இந்த சைவ பெருமக்களிடத்திலே காணப்படுகின்ற மூவொருமை என்கின்ற ஒரு கோட்பாடு, மும்மூர்த்தி என்பது ஒரு கோட்பாடு. மும்மூர்த்திகள் புளூரல் நான் அதை பார்க்கல, பன்மையில் பார்க்கவில்லை. மும்மூர்த்தி அது ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாடு இன்னும் அதிகமாக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போ சிவஞான சித்தியார், சிவஞான போதம் போன்ற சைவ சித்தாந்த நூல்களை நாம் அறிந்து கொள்ளுவது முக்கியம். அதில் ஆழமான கருத்துக்களை இன்னும் அதிகமாக பகுத்து பார்க்கின்ற போது கிறிஸ்தவத்தை விட்டு விலகாத அளவிற்கு அழகாக அவையெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ இந்த மூவொருமை கோட்பாடு என்பது சைவத்திற்கு மட்டும்தான் உண்டா, வைணவத்திற்கு இல்லையா? இருக்கிறது. இன்னொரு பதிவிலே அதை குறித்து நாம் பார்க்கலாம். இந்த மூவொருமை என்கின்ற அடிப்படை தத்துவத்தை அல்லது இறையியலை அவர்கள் வைணவத்திலே எப்படியெல்லாம் அதை வேறு விதமாக திரித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை கூட வருகின்ற பதிவுகளிலே பார்க்கலாம். இறை அருள் உங்களோடு கூட இருப்பதாக. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.